ஹலோ வீவர்ஸ், சிம்மராசி நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியில இருந்து பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் சூரியனுடைய பெயர்ச்சியும் ஏற்பட்டு சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை கொடுக்க போகிறது. கிட்டத்தட்ட ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நூறு வருடத்திற்கு பிறகு இது போன்ற ஒரு அதிசய நிகழ்வானது தற்போது நடக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. எனவே ஆடி முடிந்து ஆவணி வந்தால் எல்லாமே நல்லதாக அமையும் அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ப சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் நல்லபடியாக நடக்கக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது வரப்போகிறதா, நீங்க எப்படியெல்லாம் நடந்துக்கணும் எப்படியெல்லாம் நடந்துக்கவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியுமே நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்களுடைய தங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, தொழிலில் இப்போது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அதன் மூலமாக லாபகரமான சூழலானது கிடைக்கக்கூடுமா, தற்போது இருக்கக்கூடிய தொழிலையே பார்க்கலாமா, இல்லை என்றால் வேறு ஏதாவது தொழிலுக்கு மாறலாமா, அதே போல தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகுது என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் நாம தெளிவாக பார்க்க போறோங்க. உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் இருக்கக்கூடுமா, குடும்பத்துல அவ்வப்போது பார்த்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக இல்லாமல் இருந்து கொண்டு இருக்குது இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக கூடுமா, பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் இருக்கக்கூடுமா என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சூரிய பகவானே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணிடுங்க. சூரிய பகவானுடைய அருளாசியால ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வரப்போகின்ற பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்களானது இந்த ஆவணி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இனி சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதமானது பொதுவாகவே கலவையான பலன்களை தரக்கூடிய காலமாக இருந்தாலுமே சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்களானது பல வகையில உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சிம்மராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. நீங்க எந்த வித வேலையை திட்டமிட்டு செய்வது மிகவுமே பாத்தீங்கன்னா கடினமாக உணர்வீர்கள். எளிதாக செய்து முடிக்கக்கூடிய சில செயல்பாடுகள் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது கடினமாக இருப்பது போல உணர்வீர்கள். இருந்தாலுமே உங்களுடைய விடாமுயற்சியோடு தொடர்ந்து அந்த விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக அதற்கேற்ப சாதகமான வெற்றியுமே உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற கொஞ்சம் கால தாமதமானது ஆகலாம். ஸோ எல்லா இடங்களிலுமே கொஞ்சம் பொறுமையாக இருப்பது ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க.
அவசரப்படுவதன் மூலமாக எந்தவித விஷயமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நடக்காது அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. அதே போல ஏதாவது ஒரு சில வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வேலைகளுக்கான பிளான் எல்லாமே நீங்க முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா யோசிச்சு வச்சுக்கோங்க. இது நம்ம செய்யறோம், ஒருவேளை இதை நம்மளால செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கப்பா பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளானுமே நம்ம கிட்ட இருக்கணுங்க. ஸோ இது மாதிரியான சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா சில கால தாமதங்கள் ஏற்படுவது, சில வேலைகள் நம்ம நினைச்சபடி நடக்காம போவது போன்ற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. அதே போல இந்த ஆவணி மாதம் முழுவதுமே பிறரை நம்பி எந்த காரியத்தையுமே செய்ய வேண்டாங்க. அவங்க சொல்றாங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க, அவங்கள வச்சு நீங்க ஏதாவது ஒரு சில புதிதாக விஷயங்கள் தொடங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அது எல்லாமே உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்காதுங்க. எதுவாக இருந்தாலுமே அதை பற்றிய முழுமையான விஷயங்களை ஓரளவுக்கு நீங்க கற்றுக்கொண்டு அந்த விஷயத்தை செய்யும் போது மட்டும்தான் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க அவங்கள நம்பி அவங்க நமக்கு செஞ்சு தருவாங்க அப்படின்னு மற்றவங்களை நம்ம நம்பிக்கிட்டே இருப்பது அவ்வளவு நல்லதாக இருக்காதுங்க. அதுலேயுமே இந்த நேர காலத்துல நீங்க மற்றவங்களை நம்பி ஒரு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுல ஏதாவது சில சிக்கல்களானது வரலாங்க. உங்களுடைய துரதிருஷ்டமோ இல்லைன்னா அவங்களுடைய ஒரு கஷ்டகாலமோ அவங்களால வர முடியாம போகலாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்துல நீங்க தான் பாத்தீங்கன்னா ரொம்பவே திக்குமுக்காடி போயிருவீங்க. இந்த வேலையை எப்படியாவது நம்ம செய்யணுமே, அவங்களுமே வரலையே, எப்படிடா செய்யறது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சங்கடப்படுவீங்க. ஸோ எந்த வித முக்கியமான விஷயங்களாக இருந்தாலும் உங்களால முடியும் அப்படிங்கிற பட்சத்துல பிளான் பண்ணி செய்யுங்க. அடுத்தவங்க இதை செஞ்சு தந்துருவாங்க அப்படின்னு அடுத்தவங்களை வச்சு நீங்க உங்களுக்கு பிளான் பண்ணிக்காதீங்க. அது அவ்வளவு சாதகமாகவும் இருக்காது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப புரிஞ்சுக்கோங்க. மேலும் அடுத்தடுத்த பயிற்சிகளால பண வரவானது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கலானது சிறப்பாக இருக்க போகிறது. பொருளாதாரமானது மேம்படக்கூடிய வகையிலையும் வருமானமானது உயரும் என்பதால கடன் பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே வழக்குகள்ல பெருசா எந்தவித சாதகமான முடிவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. தேவையில்லாம பாத்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து விட்டோமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா சூழ்நிலைகளானது இக்கட்டமாக இருக்கு. வாய்தாக்கு மேல வாய்தா போயிட்டே இருக்கு. இதனால பாத்தீங்கன்னா வக்கீல் ஃபீஸ் தான் பாத்தீங்கன்னா செலவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களானது சிம்மராசி நேயர்களுக்கு இருந்து கொண்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க போகிறது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மன மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். நெருக்கடி குறைவதால கடந்த சில மாதங்களை விட இந்த மாதமானது நிம்மதியாகவும் மகிழ்ச்சியான மாதமாகவும் இருப்பது போல இந்த ஆவணி மாதத்தை உணர்வீர்கள். அதாவது இந்த ஆவணி மாதத்துல நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண சில விஷயங்கள் நடக்காமல் போகலாம். யாரையுமே நம்பி ஒரு சில விஷயங்கள்ல ஈடுபடாமலும் இருக்க வேண்டுங்க. இந்த இரண்டு விஷயங்களிலுமே கவனமாக இருந்து கொண்டா போதுங்க. மற்றபடிக்கு பெருசா பிரச்சனைகளானது வரப்போவது கிடையாது. இந்த ஆவணி மாதம் நீங்க முன்னின்று பல குடும்ப விவகாரங்களை செய்ய வேண்டிய சூழலானது நிலவ போகிறது. இதனாலேயே குடும்ப உறவுகள்ல சின்ன சின்ன சவால்களானது ஏற்படலாம். அதே நேரம் பெரிய சிக்கல்கள் எதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்படாதுங்க. அவ்வப்போது குட்டி குட்டி சண்டை வரலாங்க. அதுவுமே அன்றைய நாளுக்குள்ளேயே முடியக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வகையில தான் சின்ன சிக்கலாக இருக்க கொடுங்க. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உறவினர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை போக்கிக் கொள்வீர்கள். குடும்பத்தினருமே உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வார்கள். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர்வதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. இளைய சகோதரர்களுடன் இணக்கமான சூழலானது ஏற்பட போகிறது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய சிக்கல்கள் எதுவும் பார்த்தீங்கன்னா இருக்க போவது கிடையாதுங்க. உடன் பிறப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க செய்துட்டு வருவார்கள். அதன் மூலமாக ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்களே தவிர அவங்களையே முழுக்க முழுக்க நம்பி ஒரு சில விஷயங்கள்ல நீங்க செயல்படக்கூடாதுங்க. அதையுமே மனதில் வைத்து கொண்டு செயல்படுங்க. தொழில் மற்றும் வேலையில நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மாற்றங்களானது உடனடியாக நடக்காது. சின்ன சின்ன தடங்கல்கள் உண்டாகலாம். உத்தியோகத்துல உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதுல காலதாமதம் ஆகலாங்க. தொழில கூட்டாளிகளால் சில தொல்லைகள் ஏற்படக்கூடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டியது மிகவுமே அவசியங்க. ஆவணி மாதமானது இரண்டாம் வாரத்தில இருந்து தொழில் மாற்றம் குறித்த சிந்தனைகளானது ஏற்படலாம். ஆனாலுமே அவசரப்படாமல் செயல்பட வேண்டியது மிகவுமே அவசியங்க. எந்தவித விஷயங்களிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசித்து பார்த்து நீங்க முடிவெடுக்க வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலையில இருக்கீங்க. வெளிநாடு சென்று பணிபுரிய விரும்பியவர்களுக்கு இப்போது முயற்சிகளானது கைக்கூடி வரப்போகிறது. தொழில வேலையில நிறைய மாற்றங்கள் இல்லை என்றாலுமே கூட தேவைக்கு ஏற்ற பொருளாதாரமானது இருக்க கொடுங்க. பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்க போகிறது. மாதத்தின் இறுதி வாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். ஸ்தம்பித்து நின்ற வியாபாரமானது சூடு பிடிக்க ஆரம்பிக்குங்க. தொழிலை விரிவு செய்ய வாய்ப்புகள் ஆதரவாய் எல்லாமே கிடைக்க கொடுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு போட்டிகள் குறையலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களிடம் மேலதிகாரிகளிடம் ஆதரவாக நடந்து கொள்வார்கள். கலைஞர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது கையெழுத்து ஆகலாங்க. இதன் மூலமாக உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் இந்த ஒரு சில விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்ற கொஞ்சம் சிரமமானது ஏற்படலாம். ஸோ கடினமாக உழைக்க வேண்டியதாய் வரலாம். யாரையும் நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். கூட்டாளிகளால் சிக்கல்கள் வரலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. பெண் வழி பிரச்சனைகள், பெண்களுக்கு ஆரோக்கிய சிக்கல்கள் போன்றவை ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாகத்தான் இருக்க கொடுங்க.
ஆவணி மாதத்துல உங்களுடைய நிதி நிலையானது நன்றாக இருக்கும். குடும்பத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்புகள் இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் உடனடியாக எதிர்பார்த்த மாற்றத்தை தராதுங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே சில தடைகளை நீங்க சமாளிக்க வேண்டியதாய் வரக்கூடுங்க. அந்த தடைகளை சமாளித்தால் மட்டுமே உங்களுக்கான முழுமையான அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.